அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ஏதாவது ப்ராக பிரகாசம் என் ஃபேஸில் தென்படுகிறதா? தென்படலையா? என்ன சமயம் அப்படின்னா, சமாச்சாரம் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் ஐரோப்பாவை பார்த்து முடிச்சிட்டாரு கதையை. ஐரோப்பா எங்ககிட்ட தான் நீங்கள் கேஸ் அண்ட் ஆயில் வாங்கணும், உங்களால் ட்ரேட் டெபிசிட்டை வந்து நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கிறோம், ஆயில் அண்ட் கேஸுக்கு நாங்கள் வரி விதிக்க வேண்டியது இருக்கும், கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோங்கன்னு பயங்கரமான ஒரு மிரட்டல். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இந்த சிறப்பான சம்பவம் ஐரோப்பாவுக்கு மிரட்டல். ஐரோப்பா இப்போ தான் ரஷ்யாவை முழுமையாக அவாய்ட் பண்ணிட்டு அமெரிக்கா பக்கம் போனாங்க. ஆனால் ட்ரம்ப் வந்து வச்சாரு பாரு ஒரு செக்கு. அந்த சுவாரஸ்யமான தகவலை ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, bangladesh. பங்களாதேஷனுடைய வீர எழுச்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இந்தியா கிட்ட பயங்கரமான ஒரு ரெக்வஸ்ட், கெஞ்சாத குறையா இந்தியா ப்ளீஸ், இதுக்கு மேலே எங்கள் உங்கள் உங்ககிட்ட எங்களால் ரெக்வஸ்ட் வைக்க முடியாது, கொஞ்சம் அரிசி ஒரு ஐம்பதாயிரம் டன் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்டிருக்காங்க. இது சம்பவம் நம்பர் இரண்டு. சம்பவம் நம்பர் மூன்று, குறிப்பாக கியூனுடைய தலைநகரில் நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, அது ஒரு சில நாட்டோட தூதரகத்தின் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தைக்கு இணங்குவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சம்பவம் என்ன? சிரியாவை மீண்டும் மீட்டெடுத்து புனரமைக்கப்பட்டு குர்தீஸ்களை முழுமையாக ஒழிப்பதுதான் எங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்று துருக்கி வந்து ஓஹோ என்ற ஒரு அறைகோலை விடுத்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அந்த அந்த ஷாக்கிங் சர்ப்ரைஸ் அதெல்லாம் என்னையோட செய்திகள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஐரோப்பா அமெரிக்கா பற்றின செய்தி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்தியா பங்களாதேஷனுடைய செய்தியை பார்த்தலாம். ஏன்னா இந்தியா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் கெஞ்சறாரு, இல்லை என்னன்னாலும் நம்ம ஃபீல் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. எங்களுக்கு ஐம்பதாயிரம் டன் அரிசியை உடனடியாக ஒரு டன்னுக்கு இரநூறு நானூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு டாலராக ஃபிக்ஸ் பண்ணி எங்களுக்கு கொடுங்க. அதுக்கு மேலே நாங்கள் பொருளாதார இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிற எங்களுக்கு அதுதான் ஒரு பரிகாசமாக இருக்கும். உதவி செய்யுங்கள் இந்தியா, உதவி செய்யுங்கள் அப்படின்னாங்க. இதே வாயால் தான் இந்த குறிப்பாக பங்களாதேஷனுடைய கேர்டேக்கர் யூனஸ் அவர்கள் என்ன ஒரு மிரட்டல், என்ன ஒரு அரட்டல். ஷேக் ஹசீனா அவர்கள் இந்த பக்கம் இந்தியாவில் தங்கியிருக்கிறதுனால நீங்கள் டிப்ளமோட்டிக்காக நீங்கள் அனுப்பலை அப்படின்னா கடும் விளைவுகளை சந்திக்கணும் இந்தியாவை மிரட்டுறது, நான்கே நாட்களில் இந்தியாவோட எல்லை பகுதியை பிடிச்சிருவோன்னு சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதலை நடத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்து வேலைகளை செஞ்சு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டாங்க கொஞ்சம் சில நாட்களாக. பங்களாதேஷனுடைய டைலாக்லாம் கொஞ்சம் ரொம்ப நாள் அதிகமாக இருந்தது. பட் இப்போ அப்படியே பொடேர்னு போயிட்டாங்க. அதுக்கு நம்ம இரண்டு மூன்று காரணங்கள் சொல்லலாம். அந்த இரண்டு மூன்று காரணங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டெப்த்தான ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா யார் புதிய பிரதமராக வந்தால் கூட அந்த நாட்டோட வரலாறை தெரிஞ்சிக்காம அவர் பாட்டுக்கு வந்து தலைமை பொறுப்பில் உக்காந்துக்கிட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு பேசினாங்கன்னா ஒரே மாசத்துல இந்த மாதிரி கடைசியில் கெஞ்ச வேண்டிய ஒரு நிலைமை வரும். அது வந்து மால்தீவ்ஸினுடைய பிரதமர் முகமது மொய்சு அவர்களுக்கும் பொருந்தும். அவரும் இதே மாதிரி தான் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் வந்த புதுசில் ஆஹா ஓஹோ ஐயோஹோ தையத்தக்கா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குதிச்சார். ஆனால் இப்போ நிலைமை தலைகீழ போயிட்டு வேலை மாதிரி மாறி போச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். ஆனால் பங்களாதேஷனுடைய சூழ்நிலை அப்படி இல்லை. இந்தியா எந்த அளவுக்கு பங்களாதேஷுக்கு உதவி இருக்காங்கன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு தடவை நம்ம பார்த்து பார்த்துருக்கோம். நம்ம அதை தாண்டி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்தியா பாஸ்மதி அல்லாத அரிசிகளையும் அப்புறம் கோதுமையை வந்து தடை விதிச்சாங்க ஏற்றுமதிக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் வார்னால உக்ரைன் வந்து கோதுமை களஞ்சியமாக இருந்தது. உக்ரைனும் ரஷ்யாவும் நிறைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்திருந்தாங்க. அந்த கோதுமை எல்லாமே தடைப்பட்டதுனால உலகளாவிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மிகப்பெரிய அளவுக்கான விலை ஏற்றத்தை சந்தித்தார்கள். பல ஏழ்மை நாடுகள் கோதுமை கிடைக்காம ரொம்ப தடுமாறினாங்க. விலையேற்றத்தை பாதிக்கப்பட்டு நிறைய நாடுகள் வந்து பஞ்சம் பட்டினிக்கும் ஆளானது நம்ம நிறைய விஷயம் பேசியிருக்கோம். இப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணாங்க. அதாவது நாங்கள் என்னதான் தடை விதிச்சிருந்தா கூட எங்களுடைய நட்பு நாடுகள் நட்பு நாடுகள் அப்படின்னா neighbouring country Afghanistan, Bangladesh, Bhutan, Nepal, Sri Lanka, யூஏஇக்கு plus Indonesia, Vietnam, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து கேஷ் டு கேஷ் பேசிஸில் நாங்கள் உங்களுக்கு உதவிகள் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி கொடுத்துருந்தாங்க. அதிலும் குறிப்பாக ஆப்கானிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு உதவிகளை செஞ்சாங்க. அதனால தான் ஆப்கானிஸ்தான் இன்றுமே நன்றி கடன் பட்டிருக்கோம் நாங்கள். இடையில ஆப்கானிஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு முன்னாடி உதவுறேன்னு சொல்லியிருந்தா கூட அங்கே ஆப்கானிஸ்தானில் ரொம்ப ஒரு அந்த கோதுமையெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து நாற்று அடித்து கடைசியில் வந்து அதை திருப்பி அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தான். ஆனால் இந்தியா கொடுத்தது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு புகழாரம் சூட்டினாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கூட இந்தியாவுக்கு ஒரு வாழ்த்து செய்தி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரியான கடினமான காலகட்டத்தில் கூட எங்களுக்கு இந்த அளவுக்கு உதவி செய்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ கூட இந்தியா என்ன பண்ணாங்கன்னா, குறிப்பாக ரம்ஜான் காலகட்டத்தில் பங்களாதேஷுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் டன் ஆனியனும் பதினாலாயிரத்தி நானூறு டன் இவங்களுக்கு யூஏஇக்கு வந்து ஏற்றுமதி பண்ணாங்க. அது இல்லாமல் அரிசியும் வந்து பெரிய அளவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. பங்களாதேஷ் இந்தியா கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஒம்பது புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செஞ்சுருக்காங்க அரிசி. அதே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பதினொன்று புள்ளி ஒரு பில்லியன் அளவுக்கு இறக்குமதி செய்கிறாங்க. அதே தான் நம்ம இந்தியா கிட்ட ரெண்டு புள்ளி ஒரு பில்லியன் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில், ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில்.
கோதுமையும்.
இதே மாதிரி அப்போ பங்களாதேஷனுடைய மிகப்பெரிய ஒரு அடிப்படை ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னா அது இந்தியா கிட்ட தான் இருக்குன்றது பங்களாதேஷ் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஒன்று, இவராவது பழைய ஹிஸ்ட்ரிலாம் எடுத்து நம்ம இந்தியாவை தவிர வேற எங்கேயாவது வாங்க முடியுமா, அதுக்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்ப்பு டைலாக்லாம் விட்டுருக்கலாம். கடந்த அக்டோபர் மாதங்க, இப்போ லாஸ்ட் அக்டோபர் மாதத்துல ஒரு பெரிய ஃப்ளட்டு, நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. அப்போ கூட இந்தியா மீது கடுமையான ஒரு குற்றச்சாட்டு சுமத்துனாங்க, இந்தியாவா எல்லாத்துக்கும் காரணம், ஒரே சமயத்தில் இருக்கிற டேம் தண்ணியெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க, இதுதான் எங்களுக்கு மிக முக்கிய காரணம். பங்களாதேஷ் நிறைய விவசாய நிலங்கள் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து கேட்குறாங்க, எங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக அரிசி கொஞ்சம் தேவைப்படுதுன்ட்டு. அப்போ நவம்பர் ஒன்று ரெண்டுல ஒரு ஏழுன்னு எட்டு ட்ரேடருக்கு ஒப்புதல் கொடுக்குறாங்க இந்தியா. இந்த எட்டு ட்ரேடர் என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களால் குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் பார்த்தோன்னா ஒரு டன்னு நானூற்றி எழுபத்தி ஏழு டாலருக்கு கீழே எங்களால் கொடுக்க முடியாது, அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு, அதுக்கு மேலே கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இப்போ பங்களாதேஷ் என்ன கேட்குறாங்கன்னா, ஐயா இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில் நானூற்றி எழுபத்தி ஏழு ஒரு டன்னுக்கு டாலர் கொடுக்கணும் அப்படின்னா, அதான் நான் அமெரிக்க மதிப்பில் சொல்கிறேன், அது வந்து எங்களால் ரிஸ்க்கு, அதனால் எங்களுக்கு ஒரு நானூற்றி ஐம்பத்தி நாலு டாலர் பக்கம் கொடுத்துட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, மீதி இந்தியா கொஞ்சம் சப்சிடி பேஸில் ஏதாவது ரெக்வஸ்ட் பண்ணி அந்த நிறுவனங்கள்கிட்ட கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ண முடியுமானா அந்த நிறுவனங்கள் தெளிவாக சொல்லிடுவாங்க. வேணா இந்தியா அரசாங்கம் அவங்களுக்கு அந்த இழப்பீடுகளை சமாளிக்கிற மாதிரி இருந்தாலும் அவங்க கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒன்றும் தனிப்பட்ட பாடு கிடையாது. இப்போ தனியார் ஒரு நிறுவனங்க என்னங்க ஒரு ரிஸ்க் எடுத்துப்பாங்க, அப்படி ஒன்றுங்க பங்களாதேஷுக்கு நம்ம குறைச்சி கொடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க இந்தியா கிட்ட கேட்குறாங்க, உதவி செய்யுங்க, எங்களுக்கு வந்து குறைந்த விலையில வாங்கி கொடுங்க, உங்களால் முடியும் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டை இப்போ கேட்குறாங்க. இன்ன வரைக்கும் இந்தியா வந்து ஒப்புதல் கொடுக்கல. இப்போ ஃபைனலாக பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த இடத்துல China second largest rice exporter, but அவங்களுமே இந்த சமயத்தில் தள்ளி நிற்பாங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்றது தெரியும். ஏன்னா பங்களாதேஷ் யாரோட இப்போ கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால சீனாவும் கொஞ்சம் கை விரிச்சிடுவாங்க. மற்ற நாடு இப்போ இந்தோனேஷியா இந்த பக்கம்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே பெரிய பிரச்சனை. மலே எல்லா நாடுகளுமே இப்போ கிளைமேட் கிரைசிஸ்னால நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அளவு கடந்த மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு வெயில் அடிக்கிறதோ அதே அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டது. இந்த வருஷம் அதிகமான மழைப்பொழிவு தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ பங்களாதேஷ் இதுக்கப்புறம் எடுக்கப்படுகிற நிகழ்வுகளும் நிலைமைகளும் இனி என்ன அப்படின்றதா பொறுத்து வந்து பார்க்கலாம். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டில் வந்து ஃபேக்டில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க இப்போ பங்களாதேஷ். ஸோ இனி ஒரு பக்கம் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம ரொம்ப தெளிவாக பேசியிருந்தோம். குறிப்பாக மியான்மருடைய எல்லை பகுதியில் அராக்கான் ஆர்மி பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இரநூத்தி எழுபதுலேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் பக்கம் கைப்பற்றிருந்தாங்கன்ற தகவலை கூட நம்ம ரொம்ப டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் பேசியிருந்தோம். இப்போ நம்ம அந்த தகவலை முடிச்சுட்டு ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ட்ரம்ப் அவர்களோட ட்விட்டை பாருங்கள். இந்த ட்வீட் வந்து இருபதாம் தேதி இன்னைக்கு போட்டிருக்காரு. ஐரோப்பா யூனியனுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறேன். ட்ரிமாண்ட்ரஸ் டிஃபிசிட், அதாவது வர்த்தக பற்றாக்குறை, அதுக்கு பேர் வர்த்தக பற்றாக்குறை. உங்களுக்கும் எங்களுக்கும் பர்ச்சேஸில் ஆயில் அண்ட் கேஸ் அதர்வைஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து பெரிய அளவுக்கு வருது. அதனால் உங்கள் மீது நாங்கள் ஏன் வரி விதிக்க கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ ஒரு பற்றாக்குறை அப்படின்னு சொல்கிறாருன்னா, ஐரோ ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நூற்றி ஆறு பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இன்னும் கால்குலேட் பண்ணால் இன்னும் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இன்னும் முடியல, இன்னும் அதிகமாக இருக்குன்றாங்க. அதை எப்படி நீங்கள் இது ஒரு வியாபார ரீதியான ஒரு ஒப்பந்தங்களை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பயங்கரமான ஒரு கோபத்தில் கேட்குறாரு. அதாவது ட்ரேடு டிஃபிசிட்னா என்ன, வர்த்தக பற்றாக்குறைனா என்ன அப்படின்னா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் கொஞ்சம் பெரிய மாதிரி கொஞ்சம் வளர்ந்த நாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாடு அவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணுறோமோ அதே அளவுக்கு இறக்குமதி பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்படி குறைவாக ஏற்றுப்பாங்க. பட் வந்து அது ஈக்குவலாக இல்லாமல் இல்லை வேறு நம்ம நாட்டுக்கு பதில் வேறு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிருவாங்க. சமீபத்தில் இந்தியாவை கூட மிரட்டினார், பயங்கர கடுமையாக மிரட்டினார். என்னென்னா நூறு பர்சன்ட் வரி விதிச்சிடுவேன், நீங்கள் எங்களை எங்கள் எங்கள் நாட்டுக்கோட பொருள்கிட்ட மட்டும் வரி விதிக்கிறீங்க, நாங்கள் ஏன் உங்களுக்கு விதிக்கூடாதுன்றாங்க. அந்த சூழ்நிலை வேறு, வரி விதிக்கிற சூழ்நிலை வேறு, ட்ரேடு டிஃபிசிட்ன்றது வேறு. இந்தியா போன்ற நாடுகள்லாம் என்னென்னா எப்பவுமே ட்ரேட் டிஃபிசிட் தான், எப்பவுமே வர்த்தக பற்றாக்குறை. நம்ம ஏற்றுமதி வந்து குறைவாக பண்ணுறோம், இறக்குமதி அதிகமாக பண்ணுறோம், அது பிரச்சனை இல்லை. அதனால தான் நம்ம இன்னும் ஃபோர்த்து பொசிஷனில் இருக்கிறோம் நம்ம இப்போ. இப்போ ஆனால் அமெரிக்கா நம்பர் ஒன்ல இருக்கிறதுக்கான காரணமும் அதுதானே. இப்போ அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐரோப்பா கிட்ட நாங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம் ஆயில் அண்டு கேஸ் எல்லாமே, ஆனால் அதே அளவுக்கு நாங்கள் ரெக்வஸ்ட் வச்சு நீங்கள் எங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறீங்களா அப்படின்னா பண்ணலை. அதையும் மீறி பண்ணுற ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் வரி அதிகமாக வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வரி அதிகமாக வச்சு கொடுக்குறீங்கன்றதுனால கொஞ்சம் மிரட்டல் விட்டவொடனே ஒரு மூன்று நாளைக்கு முன்பு ஐரோப்பானுடைய தலைவர் உரசல்லா ஒன்றலையான் அவர்கள் என்ன சொன்னார்னா, ட்ரம்ப் வந்தாலும் சரி பைடன் வந்தாலும் சரி எங்களுக்கும் அமெரிக்காவும் பிரிக்க முடியாத ஒரு நிகழ்வு, நாங்கள் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பழையபடி பேசி புரிஞ்சுக்கிட்டு அதே அளவுக்கான இறப்பு இறக்குமதிகளை கண்டிப்பாக செய்வோம். இனி ஐரோப்பாவுடைய வளர்ச்சி ட்ரம்ப் கையில் தான் இருக்கிறது, அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எப்பவுமே நாங்கள் நெருங்கிய நண்பர்களாக தான் இருப்போம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்ற ஒரு டைலாக் சொன்னதுக்கப்புறம் பெரிய ஒரு மாற்றம் நிகழும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த சமயத்தில் திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் இப்படி ஒரு டைலாக், இந்த டை இந்த டைலாக் பார்த்தோன்னே எனக்கு நிறைய சிரிப்பு வந்துருச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த இரண்டு சார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே கெக்க பொக்கே கெக்க பொக்கேன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சார்ட் நம்பர் ஒன்று, இந்த சார்ட் நம்பர் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, ஐரோப்பா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அதாவது எல்என்ஜியும் ப்ளஸ் வந்து கேஸ் அண்ட் ஆயில் எங்கே எவ்வளோ இறக்குமதி பண்ணி எந்தெந்த நாடுகிட்ட இறக்குமதி பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் கத்தார்கிட்ட அதிகமாக பண்ணாங்க, அல்ஜீரியா, நைஜீரியா, அப்புறம் அதர்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தில். அப்புறம் அல்ஜீரியா கிட்ட அதிகமாக வாங்குறாங்க. ரஷ்யா எப்போ ஐரோப்பாவுடைய மார்க்கெட்டில் நுழையிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நுழையிறாங்க. அதே சம அப்போ தான் அமெரிக்காவும் உள்ள நுழையிறாங்க. ஏன்னா அந்த கலர் பாருங்க, அந்த கலர் தான் உங்களுக்கு கிளியராக புரியும். அந்த செம்மண் கலர் மாதிரி இருக்குல்ல, அதுதான் அமெரிக்கா. இன்னும் கொஞ்சம் டார்க் ப்ளூ மாதிரி இருக்கிறது கத்தார், அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறது ரஷ்யா. நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து சொல்கிறேன் நான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் கடுமையான போட்டி, யார் அதிகமாக கொடுக்குறாங்கன்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே கரெக்டாக ஒரு யுத்தம் ஒன்று நடக்குது. இந்த உக்ரைன் வார சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஐரோப்பாவை தூண்டி விட்டு அவங்க முழுமையாக ரஷ்யாவோட கேஸை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் அமெரிக்கா எந்த அளவுக்கு வாங்கியிருக்காங்க, ரஷ்யாவை முழுமையாக குறைச்சிட்டாங்க. சரி, ஓகே, அடுத்த வரைபடத்தையும் பாருங்க. இந்த வரைபடத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நீல கலர் ரஷ்யா, இன்னொன்று செம்மண் கலர் மாதிரி இருக்குல்ல அது வந்து அமெரிக்கா இறக்குமதி பண்ணுறதுல கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகுதா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஈக்குவல் ஆகுதா இருபது, அப்படியே இந்த இருபத்தி ரெண்டுலேருந்து பாருங்க, இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் ரஷ்யாவை டவுன் பண்ணிட்டு இவங்க அதிகம் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னா இது வந்து நவம்பர் எட்டு வரைக்கும் தான் இருக்குது, இன்னும் முழுமையான டேட்டா கிடைக்கல. கிடைச்சதுன்னா உங்களுக்கு அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். பட் இதெல்லாம் என்ன தோணுது நம்மளுக்கு, ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இனி நம்ம ரஷ்யாவை நம்பி பலன் இல்லை. ட்ரம்ப் அது பைடன் அவர்கள் கொடுத்த ஒற்றை வார்த்தை, நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்க, முழுக்க முழுக்க நீங்கள் எங்களை நம்பி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட கேஸ் அண்ட் ஆயில அந்த பக்கம் தட்டி விட்டாங்க ஐரோப்பாவுக்கு. இப்போ திடீர்னு ஓடி வந்து நீங்கள் எங்களுக்கு ட்ரேட் டெபிசிட் உங்களால் நூற்றி ஆறு பில்லியன் இருக்குது, இல்லைன்னா கேஸ் அண்ட் ஆயில் நாங்கள் வரி விதிக்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே ஐரோப்பா இப்படி சாப்பிட்றதுக்கு பதில் இப்படி சுற்றி ரெண்டு சுற்று சுற்றி இப்படி இப்படி சாப்பிட்றாங்க அப்படி. அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரஷ்யா கிட்ட வாங்குறதுக்கு பதில் அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணி வாங்குறதுனாலையும், ரஷ்யா இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இந்தியா மறுபடியும் ஐரோப்பாவுக்கு இறக்குமதி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சீனா மறுபடியும் ஐரோப்பாவுக்கு இறக்குமதி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரஷ்யா அங்கே அசர்பைசானுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு அசர்பைசான்ல இருந்து துருக்கி வழியாக கொண்டு போய் சேர்த்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே சுற்றி சுற்றி வாங்கினா சும்மா பக்கத்தில் ஏப்பா கொடுப்பா அப்படின்னு வாங்குறதுக்கும் அங்கிருந்து இங்கிருந்து வர்றதுக்கும் இன்னைக்கு வந்து ஐரோப்பா வரலாறு வரலாறு காணாத அளவுக்கான ஒரு ட்ரேட் டெபிசிட், ட்ரேட் டெபிசிட்னு சொல்ல முடியாது, விலை ஏற்றத்தை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இதனை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம, இல்லையா? இப்போ முழுமையாக அங்கே போனதுக்கப்புறம் இந்த ஏதோ ஒரு டைலாக் வருமே, வச்சாம்பாரு ஆப் அப்படின்னு நித்யானந்தா டைம் வந்து சிரிப்பாக இருப்பார். அந்த டைலாக், அந்த ஞாபகம் தான் வந்தது, வச்சாம்பாரு ஆப்புன்ற மாதிரி. ரொம்ப கஷ்டம் பாஸ். இதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட்டு நிறைய அடங்கியிருக்குங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இத்தனை நாள் கெஸ் பண்ணது கரெக்டாக நடந்திருக்கு. ஏன்னா இதே மாதிரியான மிரட்டல் எப்போவுமே ரஷ்யா வந்து ஐரோப்பாவுக்கு கொடுத்ததே கிடையாது, இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது. இப்போ அவங்கள நம்பி போயிட்டு அவங்க இந்த அளவுக்கு மிரட்டுறாங்க அப்படின்னும் போது இதை நான் நினச்சி பார்த்தேன். சரி, காலம் ஜியோ பாலிட்டிக்ஸ் என்பது மிகப்பெரிய உலகம் நினச்சிக்கிட்டு அப்படியே ராபர்ட் ஃபைகோ அவர்கள், யார் ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து உக்ரைனை பார்த்து தனது கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, பி கேர்ஃபுல். ஏன்னா ஸ்லோவாக்கியாவுக்கு உக்ரைன் வழியாக தான் கேஸ் அண்ட் ஆயில் பைப்லைன் வருது. உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, ஜனவரி ஒன்றுலேருந்து நாங்கள் நிறுத்துறோன்ட்டாங்க, எந்த நாட்டுக்கும் நாங்கள் அனுப்பலன்ட்டாங்க. இப்போ ஸ்லோவாக்கியா என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா பாதிக்கப்படும். அப்போ இதை தாண்டி நீங்கள் உக்ரைனுக்கு ஐரோப்பா நாடுகள் ஏதாவது உதவி பண்ணீங்க அப்படின்னா காலி பண்ணிட்டு வந்துட்டாரு. என்ன ஏன்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது, ஓப்பனாக மிரட்டுறாரு, நம்ம நாட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னும் போது நம்ம ஏன் உதவி பண்ணணும், ரொம்ப சீரியஸ் ஆக்ஷன் எடுக்கப்படுன்ற மாதிரி மிரட்டியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நிலைமை மாறுகிறது. இன்று ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கியூனுடைய தலைநகரில் தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கு எங்கள் மீது நீங்கள் ஆறு அமெரிக்காவோட ஏடிஎஸ் சிஎம்எஸ் மிசைல்ஸும் நாலு பிரிட்டிஷ்னுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ தாக்கல் நடத்தப்பட்டதற்கான பதில் நடவடிக்கைகள் இது. குறிப்பாக அவங்க பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் வந்து மேலே ஒரு வீட்டின் மீது வைத்திருந்தாங்க, அதை தான் நாங்கள் தாக்கல் நடத்தியிருந்தோம். இன்னும் இரண்டு மூன்று பகுதிகளை தாக்கல் நடத்தியிருந்தோன்றாங்க. அதெல்லாம் பதிலுக்கு கொசுறு செய்தின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நேற்று இந்த ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் மூலிமா ஒரு சேலஞ்ச் வச்ச உடனே புடின் அவர்கள் இவர் என்ன சொல்லிட்டாரு, ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து மென்டலி ஸ்டேபிள் பர்சனாக பேசுறது, மென்டலி ஸ்டேபிள் பர்சனாக மனநிலை பாதிக்கப்பட்டவன்ற மாதிரிலாம் கொஞ்சம் எகத்தாளமாக சிரிச்சார். அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அவர் ஹோம் டவுனுக்கு ஒரு பார்சல், தம்பி இது வந்து உங்களுக்கு வைக்கப்பட்ட குறி அல்ல, சும்மா ஒரு மிரட்டல், இதே குறி உங்கள் தலை மீதும் வைக்கப்படும் உங்கள் மீதும் வைக்கப்படும்ன்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைய தாக்குதல். எத்தனைங்க நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஓர்சனிக் மிசைல்ஸ்லாம் நாங்கள் பயன்படுத்தலை, சும்மா ஒரு எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் வந்து சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. என்னென்னா அனுப்புனது எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. அவங்க ஒரு நாற்பது ட்ரோன் பக்கம் அனுப்புனாங்க, நாற்பதையும் சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஒரு இருபது பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மாதிரி அனுப்புனாங்க, இருபதுல ஒரு பதினஞ்சு பக்கம் வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க. மீதி ஏதோ நாலஞ்சு தான் விழுந்திருக்கு, அதுவுமே அப்படி தொடச்சி விட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அவங்களோட அறிக்கைகள். உரசல்ல வாண்டர் லியான் அவர்களும் வந்து போர்ச்சுகலினுடைய போர்ச்சுகலினுடைய தூதரகம் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது, இன்னும் பல தூதரங்கள் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதி போர் விருப்பத்தை போர் நிறுத்தத்தை விரும்பாத ஒரு மனிதரிடம் இனி என்ன பேச்சுவார்த்தை எங்களுக்கு அப்படின்ற மாதிரி டென்ஷனாக பேசியிருக்கிறார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து சொல்லிட்டார், யாரு ஹங்கேரியனுடைய பிரைம் மினிஸ்டர். இங்கே பாருங்கள், நான் வேணால் ஒரு காமெடி பீஸாக தெரியலாம் உக்ரைனுக்கு, சரி ஓகே, நடுநிலை வைக்கிறதுல உக்ரைனும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தையில். நீங்கள் துருக்கி அதிபர் எர்டோகனை வச்சுக்கோங்க, அவர் வந்து எந்த நேரத்தில் எப்போனாலும் பல்ட்டி அடிப்பார், கரெக்டாக பேசுவார், சூப்பராக பேசுவார். அவர் ஒரே ஒரு ஆள் தான் தகுதி வாய்ந்த ஆள், அமைதி ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பைடன் அவர்கள் வந்து தனது செல்வாக்கை பயன்படுத்தி மறுபடியும் ஒரு ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் இந்த டைம் என்ன பண்ணிட்டாரு, ஆயுதங்களுக்குன்னு கொடுத்தா ஒப்புதல் கிடைக்கல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜிங் ஹவுஸ், வீடுகள் பாதிக்கப்பட்ட அதற்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளுக்கு உடனடியாக ஒரு ஒப்புதலை கொடுக்க வேண்டும் இருக்காங்க. ஐரோப்பாவில் மிகப்பெரிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன தெரியுங்களா? நம்ம ஜெர்மனியை பற்றி நிறைய தடவை பேசியிருக்கோம். நம்ம ஜெர்மனியில் நாலு கட்சிகள் இருக்குது. அதில் ஓல் ஷால்ஸ் அவர்கள் வீழ்ச்சி பண்ணுறதுக்கு அப்புறம் ஏஎஃப்டி வந்து நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏஎஃப்டிய தலைவர் அலைஸ் வெய்டல் அவர்கள், இப்போ இந்த வீடியோ பதிவு பாருங்கள், அவர் தான் அந்த லேடி, அவங்க தான் பெரிய அளவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுடன் மீண்டும் உறவுகளை வலுப்படுத்தி நாங்கள் கேஸ் அண்ட் ஆயிலை இறக்குமதி பண்ணுறது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நேட்டோடைய இப்போதைய நிலைமைகள் இந்த வாரில் எங்களுக்கு பிடிக்கலன்றதை வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அப்போ ரஷ்யா ஆதரவு பெற்ற ஒரு வேட்பாளர்னு தெரியுது. ஆனால் இன்று எலான் மஸ்க் அவர்கள் என்ன ஒரு ட்விட்டை போட்டாருன்னா, ஐ ஜெர்மனியை மறுபடியும் பழைய நிலைமைக்கு காப்பாற்றணும் அப்படின்னா அது வந்து ஏஎஃப்டியால் தான் முடியும், அலைஸ் வைடல் அவர்களால் மட்டும்தான் ஜெர்மனியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு ஒரு பிட்டை போட்டுட்டார். பதிலுக்கு இவங்களும் ஒரு வீடியோ வெளியிட்டுட்டாங்க. இது என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும். இப்போ இப்போ நடுநிலையாளர்களே இருக்காங்கன்னா சரி ஓகே, மறுபடியும் எந்த மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த போர், தாக்குதல், இல்லை ஐரோப்பாவுக்கான சுதந்திரம், எங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்குறாரு ஜெலன்ஸ்கி, அதற்காக நாங்கள் தியாகம் பண்ணுறோம் அப்படின்லாம் எத்தனை பேர் நினைப்பாங்க. எங்களுக்கு தேவை விலைவாசி குறையணும், வாழ்க்கை ஜம் ஜம்முன்னு இருக்கணும், அருமையாக இருக்கணும், இந்த பதற்றம்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதற்கு வந்து மறைமுகமாக எலான் மஸ்க் அவர்கள், ட்ரம்ப்புடைய ஆதரவாளரான எலான் மஸ்க் அவர்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஏஎஃப்டி தான் ஜெர்மனியை காப்பாற்ற போகுதுன்னு சொன்ன அந்த செகண்ட் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ மக்களை, அங்கே ஒரு மாற்றம், கொஞ்சம் கொஞ்சமாக ரஷ்யா பக்கம் திரும்புவதற்கான அநேக நிகழ்வுகள் இந்த ஜியோ பாலிடிக்ஸில் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக தென்படுகிறது. இன்று ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரஷ்யாவுடைய மார்க்கெட் ஒரு பச்சை கலர்ல தெரியுதுங்க. ஏன்னா தனது வட்டி விகிதம் இருபத்தோரு பர்சன்ட் வரைக்கும் உயர்த்திருக்காங்க. இது கொஞ்சம் அதிகம்தான். நம்ம இந்தியா ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட், ஆறு புள்ளி அஞ்சுன்ற பாருங்க, நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட்லேருந்து அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் வரைக்கும் இருக்காங்க. ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு பர்சன்ட் இருக்காங்க. பட் இருபத்தோரு பர்சன்ட் அதிகமாக இருந்தாலும் முதலீட்டாளர்களை தக்க வைப்பதற்கும் நாணய மதிப்பை வந்து கொஞ்சம் சரி பண்ணுவதற்கும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ தான் கொஞ்சம் பாசிட்டிவ்ல வந்திருக்கிறது. அமெரிக்கா பாகிஸ்தானை மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மிரட்டல், பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்கானுடைய deputy N S A national security adviser வந்து ஒரு வா ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் தொடர்ந்து பாலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சீனாவோட உதவியோடு பெரிய அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சமீபத்தில் கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய சோதனைகள் நிகழ்த்த போவதாக வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் இது எல்லாம் அமெரிக்காவுக்கும் அச்சுறுத்தல், ஏசிய நாடுகளுக்கும் அச்சுறுத்தல். பாகிஸ்தான் தடைகளை போட வேண்டியது இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்னு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எச்சரிக்கைகளை கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் நம்ம இரண்டு விஷயத்தை பேசிடலாம். துருக்கி அதிபர்னுடைய ஹாக்டன் அவர்கள், அதாவது ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இனி சிரியானுடைய எதிர்காலம், சிரியாவில் புனரமைக்கிறது, கட்டிடங்கள் கட்டுவது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் எங்கள் கையில், நாங்கள் நிச்சயம் தோளோடு தோள் நின்று பெரிய அளவுக்கான உதவிகளை செய்யும். இனி சிரியா மண்ணில் ஐஎஸ்ஐஎஸ்க்கோ குர்தீஸ் மக்களுக்கோ இடம் கிடையாது, அடித்து துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம். அது அமெரிக்கா உதவியாக இருந்தால் கூட நாங்கள் பார்க்கவே மாட்டோம், முடிச்சு கட்டிட்டு போயிட்டே இருந்துருவோன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. குறிப்பாக அந்த வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இன்று அமெரிக்கானுடைய ஒரு முக்கியமான டெலிகேஷன் டமாஸ்கஸில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டலில் ஜுலானி அவர்கள்கிட்ட பேச வராங்க. ஜுலானி அவர்கள்கிட்ட பேச வந்ததுக்கப்புறம் உட்காந்து பேசி முடிச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டு கடைசியில் செய்தியாளர் சந்திப்பை அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் மறைமுக எச்சரிக்கை என்னென்னா, நீ உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் முழுக்க முழுக்க துருக்கியை நம்பி இருந்தாலும் அந்த டேஞ்சர். நாங்கள் பொருளாதார தடைகளை நீக்குவதா, அடுத்தடுத்த உதவிகளை செய்வதா, இல்லை உங்களை தடை தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள் வந்து நீக்குவதற்கான ஒரு சில பத்து அறிக்கைகளை வந்து கொடுத்துருக்காங்களாம். ஸோ இது எல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே நிலைமைகள் வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம இந்தியாவில் நடந்த நிகழ்வோட முடிச்சிடலாம். இந்தியாவில் குறிப்பாக ஜெய்ப்பூர் அஜ்மீர்னுடைய ஹைவே பாதையில் ஒரு கெமிக்கல் ட்ரக்கு ஒன்று, இந்த ஜெய்ப்பூர்லேருந்து அஜ்மீர் போகக்கூடிய பாதையில் ஒரு கெமிக்கல் ட்ரக் ஒன்று என்ன பண்ணுது, ஒரு பெட்ரோல் பங்க்கில் நேராக நுழைஞ்சிருச்சுங்க. அப்படி நுழையும் போது பயங்கரமாக வெடிச்சு சிதறி இருக்குது. அடுத்தடுத்த வாகனங்கள் கிட்டத்தட்ட நாற்பது வாகனங்களுக்கு மேலே பற்றி எரிந்திருக்கிறது. ஒன்பது பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து காயமடைந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட கொஞ்சம் யாராவது வேறு விதமாக எசக்கு பொசுக்கான வேலைகளை செய்தால், அது குறிப்பாக ஏன்னா ஒரு கெமிக்கல் ட்ரக்கு ஒரு கெமிக்கல் ட்ரக்கை போயிட்டு கரெக்டாக பெட்ரோல் பங்க்லேயே அடிக்கணுமா? இந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஏன்னா நேற்று தான் காஷ்மீரில் அஞ்சு தீவிரவாதிகளை சுட்டுக் கொல்லப்பட்டன்னு சொல்லப்பட்டதுக்கப்புறம் இந்த ஒரு நிகழ்வு வந்து ஒரு கேள்விக்குறியோட முடிச்சிடலாம் இந்த பதிவு. நிறைய பேசணும்னு நினச்சேன் நான். நாளை கால் Ravikumar சேனலில் நம்ம பேசிக்கலாம், சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.